அன்பு உறவுகளே, தீபாவளிக்கு முறுக்கு மாவு அரைச்சேன். அந்த மாவு அப்படியே இருந்தது. அதை இன்றைக்கி நான் முறுக்கு சுட்டேன். ரேஷன் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு காட்டன் துணியில் நல்லா காய வச்சுடுங்க. மழை அதிகமாக இருந்ததுனால வீட்டு உள்ளேயே தான் காய வச்சேன். மாவு அரைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். ரேஷன் பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுங்க. அது கூட 4 கிளாஸ் பச்சரிசிக்கு 1 கிளாஸ் உளுத்தம்பருப்பு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு, அரை கிளாஸ் சிறு பருப்பை நல்லா வறுத்துட்டு, அது கூட அரை கிளாஸ் பொட்டுக்கடலை உடைச்ச கடலையும் போட்டு இந்த மாவை முறுக்கு மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். முறுக்கு மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி அது கூட திட்டமாக உப்பு, டால்டா கட்டியாக இருக்கும். நீங்கள் கடாய் வச்சு அந்த டால்டாவை உருக்கி இது கூட சேர்த்து திட்டமாக உப்பு சுடு தண்ணி போட்டு நல்லா பிசைந்து முறுக்கு குழ வச்சு நல்லா இதை முறுக்கு பிழிஞ்சு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த முறுக்கை சுற்றி எடுத்துருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்ம செய்து குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொடுக்கும்போது உண்மையிலே அது ஒரு தனியான ஒரு சந்தோஷந்தான். அதுக்கு ஈடு இணையே கிடையாது.